சுடுவது எப்படி? நல்லெண்ணெய் வாங்கி வைத்துக்கொள்ளும். எள்ளுப்பொடி, வெறும் எள்ளுப்பொடி பாருங்க, பிரிச்சிருக்கேன் எள்ளுப்பொடி. எல்லோரும் பாருங்கள். எனக்கு பைத்தியம்னா பார்க்குறவங்களுக்கு என்னது சொல்லுங்கள்? பைத்தியத்துக்கே பைத்தியம் பார்க்கணும். வைத்தியர் யார் சொல்லுங்கள்? சரியா? என் மூஞ்சி எடுக்கிறீங்களா?
ம்.
எடு. பைத்தியத்துக்கே வைத்தியம், வைத்தியம் பார்க்குறது யார் சொல்லுங்கள்? பாருங்க, தோசை அம்மா தோசை. இன்னைக்கு எனக்கு சமையல் வீடியோ ஏதாவது போடணும், அதனால் போடுறதுக்கு இல்லைனால தோசை எப்படி சுடுவது என்று நான் போட்டுக்கொண்டு இருக்கிறேன். அது நீங்கள் தான் பார்க்க வேணும். இதுக்கு சாம்பார், இதுக்கு பாருங்க தோசை எப்படி வருது பாருங்க. எத்தனை செகண்ட் ஆயிருக்கு?
ஒரு நிமிஷம்.
எங்கள் வீட்டுக்காரர் என்ன செஞ்சாங்க, தோசைலாம் சுட்டு தருவார். அவர் இருக்கும் போது தோசை சுட்டு கொடுத்து சட்னி அரைச்சி கொடுப்பார். இன்றைக்கி யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால் என் பேரனுக்கு தோசை சுட்டு கொடுக்க போகிறேன். பைத்தியம். Done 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 done.
காமிக்கிட்டா காமிக்கிட்டா.
Hi, வாங்க வாங்க. ஹாய், தோசை வேணுமா? தோசை வேணுமா? தோசை வேணுமா? வாங்க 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 வாங்க. தோசை போடுகிறேன், எப்படின்னு பாருங்கள். யாருக்கா தோசை சுட தெரியாவிட்டால் நெல்லை கலா சேனலில் போய் பாருங்கள். அந்த பிரியாவுக்கு, அந்த ஆர்எஸுக்கு, அவங்களுக்கெல்லாம் தோசை சுட தெரியாதான். அதனால் நான் அவங்களுக்கு செஞ்சு காய்க்கிற முறை என்னது? முதலில் அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். இரண்டாவதில் கல்லை போட வேண்டும். மூணாவது, தோசை யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு தோசை கல்லை உட்கார சொல்லணும். சரியா? இதான் தோசை. இப்படிப்பட்ட தோசை, அப்படிப்பட்ட தோசை. இது வந்து மாவு. அவனுக்கு எத்தனை தோசை வேண்டும்?
3.
மூணு. மூணு சாப்பிடுவார், அதுக்கு மேல் சாப்பிட மாட்டார். எனக்கு இன்னைக்கு என்ன செய்யன்னு தெரியல, அதனால் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். எல்லோரும் சேர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை முதல்ல பாருங்கள். என் சேனலை யாரும் பார்க்கவில்லை, எனக்கு கோபம் வருகிறது. சேனலை பாருங்கள் மக்களே, அருமை உள்ளங்களே, சேனலை பாருங்கம்மா. உங்களை அன்போடு தாங்கிக் கொள்கிறேன். ஓகேயா? பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலுக்குள்ளே யார் இருக்கிறா? கலா இருக்கிறா. ஓகே, பாய். தோசையை பாருங்க. இது எப்படி விடுது?
மூணா.
எத்தனை செகண்ட் போச்சு?
4 நிமிஷம். எனக்கும் தோசை ஒன்றுன்னு ஆசையாக இருக்கு.
ஆ?
எனக்கும் தோசை ஒன்றுன்னு ஆசையாக இருக்கு.
தோசை விடணுங்க.
ஆ.
என்ன தோசை?
நானே தோசை விடணும்னு ஆசையாக இருக்குது.
நாளைக்கு விட்டுக்கோ. பாட்டு பாடணுன்னாடா, பாட்டு பாடல.
நீங்கள் உங்களோட தோசைன்னு தோசையம்மா தோசைன்னு.
அதுனால ஒன்றும் இல்லைல்ல.
அதனால ஒன்றும் இல்லை.
மக்களே, தோசையை பாருங்க. அவன் தோசை விடணும்னு சொல்லுதான், நான் தான் விட விட மாட்டேக்கேன்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமாச்சி?
என்ன?
நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் யூடியூப் பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம யூடியூப்பில் யாராவது பார்ப்பாங்கல்ல, யூடியூப்பு அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ஏன்?
நம்ம இப்படி பண்ணியிருக்கோன்ட்டு.
நம்மளுக்கு பண்ண சொல்லுவாங்களோ?
ம்.
இதவா?
இதெல்லாம் இல்லை, நம்ம தப்பு பண்ணியிருந்தா.
அம்மா என்ன தப்பாக பண்ணுதோம்? மக்களே, இவன் சொல்ல பாருங்க, நான்லாம் சொல்லலை. எனக்கு நான் என்னோட இன்னைக்கு சமையல் பார்க்கணும், சமையல் ஒன்றும் செய்யலை. அதனால் தோசையை உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு தோசை சுட தெரியவில்லை, அதனால் தோசையை காமிக்கிறேன். ஓகே, எனக்கே சுட தெரியாது. பாருங்க, தோசை வர மாட்டேது. இதுதான் தோசை. பார்த்துட்டிங்களா? போதும்னா நிப்பாட்டிரு. தனி எள்ளு பொடிங்க. என்னன்னு தெரியலடா. சொன்னா சொல்லு. இன்னைக்கு
வேண்டாம்.
வெள்ளிக்கிழமை.
ஆஃப் ஆகி போட.
அது யாருமே போடாத. நாட்டுக்கோழி முட்டை தோசை. நாட்டுக்கோழி முட்டை வெள்ளிக்கிழமை விடக்கூடாதுமா. அவன் கேட்குறான், சின்ன பையன். இன்னொரு முட்டை போடவா?
இது போதும்.
பொடி இருக்குல்ல, அப்படியே மிளகுத்தூள் கொஞ்சமாக கொட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக தூவணும். என்னது? அப்படியே மிளகு பொடி. அடுத்தது போட்டாச்சா? அடுத்தது பாருங்க, அடுத்தது மிளகு, அது வந்து எள்ளு பொடி. இது வந்து அப்படியே தூவணும். மிளகு பொடி கொஞ்சமாக, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கும்? டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது என்ன தெரியுமா? அப்படியே ஓடோடி வந்து உப்பை லேசாக அப்படியே போடணும் உப்பை. அடுத்தது தோசையை திருப்பி போடணும்.
இப்போ
அப்படியே சாப்பிடலாம். பாருங்க, தோசை ரெடி. அப்படியே திருப்பி போட்டாச்சா?
முன்னாடி வந்துருமா?
இவ்வளோதான். ஹாய், நெல்லை கலா சேனலை போய் பாருங்க. தோசையை எப்படி சுடணும் என்று போட்டிருக்கேன், பார்ப்பீங்களா? பாருங்க, பார்த்து ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது லைக் போடுறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களோ தெரியாது, கமெண்ட் பண்ணுங்கப்பா. Okay, bye.